வணக்கம் மாணவர்களே, உங்கள் எல்லோரையும் ரோஜா தோட்டம் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். மாணவர்களே, இன்று நாம் மயங்கொலிகள் பாடத்தில் தரப்பட்டுள்ள மதிப்பீடு வினாக்களுக்கான விடைகளை படிக்கலாமா? முதலில் கற்பவை கற்றபின். ல, ள, ழ ஆகிய எழுத்துகள் அமைந்த சொற்களை பொருளுடன் தொகுக்க. இந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. சில உதாரணங்களை கொடுக்குறோம், பார்த்துக்கோங்க. அலை, அலை, அழை. அலை என்றால் நீரலை, அதுக்கப்புறம் அலைதல், அங்கே இங்கே அலைஞ்சிட்டு இருக்கேன்னு சொல்றோம் இல்லையா, அதையும் குறிக்கும். அலை என்றால் புற்று, அழை, அழை என்றால் அழைத்தல். உலவு, உலவு, உழவு. உலவு என்றால் உலவுதல், அதாவது நடத்தல். உலவு, உலவு என்றால் வேவு பார்க்கிறது, உளவு பார்க்கிறது. உழவு, உழவு என்றால் உழுதல். அடுத்தது ஒளி, ஒலி, ஒழி. ஒளி என்றால் வெளிச்சம், ஒலி என்றால் சப்தம், ஒளி என்றால் எப்படியோ ஒளி அப்படின்னு சொல்றோம் இல்லையா, தவிர்த்தல். அடுத்தது வழி, வலி, வழி. வழி என்றால் காற்று, வளிமண்டலம்னு சொல்றோம் இல்லையா, காற்று மண்டலத்தை தான் நாம வளிமண்டலம்னு சொல்றோம். வலி என்றால் காற்று, வலி அதாவது வலிக்குதுன்னு சொல்றோம் இல்லையா, அதாவது துன்பம். அதே சமயம் வலிமையையும் நாம வலின்னு சொல்லுவோம். அடுத்தது வழி, வழின்னா பாதை. அடுத்தது கிளி. கிளி, கிளி, கிழி. கிளி என்றால் பயம், கிளி என்றால் அது ஒரு பறவை, கிழி, கிழி என்றால் கிழித்தல். அடுத்தது அலகு, அலகு, அழகு. அலகு என்றால் பறவையின் மூக்கு, அலகு என்றால் சேவல், அழகு என்றால் வனப்பு. அடுத்தது களி, களி, கழி. களி என்றால் இன்பம், அதாவது களிப்பு. களி என்றால் பாவகை, அதாவது களிப்பா சொல்லுவோம் இல்லையா, வெண்பா, களிப்பா, வஞ்சிப்பான்லாம் சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு பாவகை. அடுத்தது கழி. கழின்னா என்ன? அதாவது கோல், கையில கழி வச்சிட்டு இருக்கா அப்படின்னு சொல்றோம் இல்லையா, கழி என்றால் கோல். அடுத்தது மதிப்பீடு. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. 1. சிரம் என்பது டேஷ். சிரம் என்பது தலை. சரியான வகையில எழுத்து பிழை இல்லாம எடுத்து எழுதுங்க. இலைக்கு வேறு பெயர் தழை. வண்டி இழுப்பது காளை. கடலுக்கு வேறு பெயர் பறவை. பறவை வானில் பறந்தது. கதவை மெல்ல திறந்தான். பூ மணம் வீசும். புலியின் கண் சிவந்து காணப்படும். குழந்தைகள் பந்து விளையாடினர். வீட்டு வாசலில் கோலமிட்டனர். அடுத்தது தொடர்களில் உள்ள மயங்கொலி பிழைகளை திருத்தி எழுதுக. 3 கேள்வி கேட்டிருக்காங்க. முதல் கேள்வி என்ன? என் வீட்டு தோட்டத்தில் மலர்கள் மணம் வீசின. இங்க எழுத்து பிழைகள் காணப்படுகின்றன, அதாவது மயங்கொலி பிழைகள் காணப்படுகின்றன.
என் இந்த இடத்துல ரன்னகரம் வரணும், ஆனா தன்னகரம் கொடுத்துருக்காங்க, மாத்தி எழுதிடுங்க. அதே வாக்கியத்துல மனம் வீசின இருக்கு இல்லையா, அங்க மனம் அந்த இடத்துல தன்னகரம் வரணும், ஆனா ரன்னகரம் கொடுத்துருக்காங்க, அதையும் மாத்திக்கோங்க. அடுத்தது இரண்டாவது பாருங்க, தேர் திருவிழாவிற்கு சென்றனர். திருவிழா கொடுத்துருக்காங்க, விழா வரக்கூடாது, லா வரக்கூடாது, சிறப்பு ழகரம் வர வேண்டும். திருவிழாவிற்கு சென்றனர், சென்றனர். இங்கேயும் வந்து தன்னகரம் கொடுத்துருக்காங்க, அதை எடுத்துட்டு ரன்னகரம் இட வேண்டும். சென்றனர்ன்ற சொல்லிலையும் நீங்க எழுத்து பிழையை நீக்கி எழுத வேண்டும். அடுத்தது 3, வாழைப்பழம் உடலுக்கு மிகவும் நல்லது இப்படி கொடுத்துருக்காங்க. இங்க பழம்னு கொடுத்துருக்காங்க பாருங்க, லா வரக்கூடாது, சிறப்பு ழகரம் வர வேண்டும். வாழைப்பழம் ழா எழுதுங்க, வாழைப்பழம் உடலுக்கு மிகவும் நல்லது. நா இல் லா, லா மாத்தி கொடுத்துருக்காங்க பாருங்க, மேல்நோக்கு லகரம் வரணும், அதையும் மாத்தி எழுதிக்கோங்க. அடுத்தது குருவினாக்கள். 2 கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கு. முதல் கேள்வி என்ன? மயங்கொலி எழுத்துகள் யாவை? 38வது பக்கத்துக்கு வாங்க, பாடத்தின் ஆரம்பத்துக்கு வாங்க. அந்த முதல் பத்தியை விட்டுடுங்க, கீழே இருக்கு பாருங்க, மயங்கொலி எழுத்துகள் மொத்தம் 8 இல்லையா? ந, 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 ல, ழ, ல, ர, ர ஆகிய 8 மயங்கொலி எழுத்துகள் ஆகும் இருக்கு இல்லையா? இதை எடுத்து எழுதுங்க. அடுத்தது இரண்டாவது கேள்வி, ந, ந, ந ஆகிய எழுத்துகள் பிறக்கும் முறையை கூறுக. அதே 38வது பக்கத்துக்கு வாங்க. ஒலிப்பு முறை படம் தரப்பட்டிருக்கு இல்லையா? அந்த படத்துக்கு கீழே ந, ந, ந மூணுமே அழகா கொடுத்துருக்காங்க பாருங்க. அதை மூன்றையுமே எடுத்து எழுத வேண்டியதுதான். முதல்ல தன்னகரம் கொடுத்துருக்காங்க, அடுத்து ரன்னகரம் கொடுத்துருக்காங்க, அதுக்கப்புறம் தன்னகரம் கொடுத்துருக்காங்க. இதை மூன்றையுமே எடுத்து எழுத வேண்டியதுதான். மாணவர்களே, இன்று நாம் மயங்கொலிகள் பாடத்தில் தரப்பட்ட மதிப்பீடு வினாக்களுக்கான விடைகளை பார்த்தோம். நாம் வேறு பாடத்தோடு மீண்டும் சந்திக்கலாம். டாடா, பாய்.